சாமந்தி பூ எல்லாம் சின்ன சின்னதாக மொக்கு இப்போ தான் வந்திருக்கு. பொங்கலுக்கு வந்து அறுவடை பண்ணுவோம். சாமந்தி பூ ஐஸ்வர்யா அப்படின்னு சொன்னாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். My life தமிழுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இது வந்து சின்ன சின்ன மொக்காக இருக்குது. அதனால் வந்து இப்போ இது பண்ணுவோம். எல்லாம் என் ஃபேமிலியே ஃபுல்லாக அறுவடை பண்ணுவாங்க. ஃபுல்லாக ஃபேமிலியோட ஃபுல்லாக வந்து அறுவடை பண்ணுறத வாங்க பார்க்கலாம்.
ஆ வீடியோ
இப்போ வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு இப்போ வந்து மறுபடியும் பூ பறிக்க வந்திருக்கிறோம்.
இப்பக்கா.
பூ தோட்டத்தை வாங்க பார்ப்போம்.
ஆ.
பத்து நாள் கழிச்சு பூ பாருங்கள் எத்த சூடு ஆயிடுச்சு. அது எல்லாம் அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். வீட்டுக்கார ஃபேமிலியை வாங்க அறிமுகப்படுத்துகிறேன். எங்கள் அம்மாவிலேருந்து எங்கள் தம்பிலேருந்து இருக்காங்க. வாங்க கிட்டத்தால போய் காட்டுறேன். நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன், அதனால் அப்படியே மெதுவாக முன்னாடி போகிறேன். இதுதான் ஐஸ்வர்யா, இந்த பூ பேர் சாமங்கி. எங்கள் வீட்டுக்காரரோட தம்பி, எங்கள் அம்மா, எங்கள் வீட்டுக்காரர், என் பொண்ணு எல்லாம் மும்பரமாக பூ அறுத்துட்டு இருக்காங்க. பூ அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க. பொங்கல் சீ பொங்கல் வந்துருச்சுல்ல, அதனால் எல்லாம் பொங்கலுக்கு சேல்ஸ் பண்ணுற எல்லாம் சாமிக்கு படைக்க இந்த பூ தான் நம்மெல்லாம் சாமிக்கு எல்லாம் இது பண்ணுவாங்க. இப்போ கிலோ வந்து நூறுரூவாய் நூற்றி எழுபது ரூபாய் என்னமோ போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பத்தாயிரம் ரூபாங்கல்ல, எவ்வளோ பத்தாயிரம் ரூபா?
எங்கள் மாமியார் பூ அறுக்கிறாங்க.
எவ்வளோ?
எங்கள் வீட்டுக்காரரோட மம்மி,
கலர் பூ
அவங்க தம்பி.
இங்க பாத்தி என் தலையே தண்ணி தெளிக்கும். இப்படி சுத்தணும், வேகமா சுத்தணும், தண்ணி தெளிக்கும், தண்ணி தெளிக்கும் என் தலை.
பாருங்கள் பூ வந்து எப்படி பறிக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி தான் ஒரு சின்ன கத்தி வச்சுக்கிறாங்க.
மேல மேலே
அதுக்குள்ளே வந்து நல்லா பிளேடு மாதிரி வச்சு இழுக்கிறாங்க. பூ பறிக்கிறது இந்த மாதிரி தான் சின்ன கத்தி வச்சு பூ பறிக்கணும். ஒவ்வொரு பூவை பார்த்து பறிப்பாங்க.
இல்லை, செப்பல் எடுத்து வராம வந்துட்டடி. எங்கேயும் நடக்க முடியாது. ஏடு ஓடி நடக்குது தங்கம். கால் நடக்க நல்லா குழு குழு சேர்த்துலாம். எங்கம்மா ஆயிடுமா ஆயிடுமா. இந்த என்னாச்சு? ஏன் என்ன விழுந்துரு போனால் பிடிச்சிருக்கா அம்மா?
போன் அடிக்குது பாசு.
அதை போய் எடுத்துக்கிட்டம்மா. போன் அடிக்குது. வந்துட்டா.
வேகமாக பொறிக்கிறியே குட்டி வண்டு, குட்டி வண்டு வேகமாக பொறிக்கிறியே, எல்லாத்த விட சூப்பராக பொறிக்கிற குட்டி வண்டு. உன்ன மாதிரில யாரும் பொறிக்க. பொறிச்சு பொறிச்சு கையில் வச்சுக்கோ. ஆ கையில் வச்சுக்கோ, போடக்கூடாது பொறிச்சி.
எங்கள் வீட்டுக்காரரு பூ பொறிக்க அழகு இருக்கே, எனக்கு சொல்லி கொடுக்குறாராம்மா இப்படி பொறிங்கன்னு.
தங்கம்
பாருங்கள் எவ்வளோ
நான் போடு அங்கே.
போட்டு போட்டு போட்டு.
அழகாக பொறிக்கிறான்னு. என் பொண்ணு எப்படி பொறிச்சு போடுறா, அவர் எப்படி மட்டும் பொறிச்சு போடுறாரு பாருங்கள்.
ம் தண்ணி குடிக்குது.
ரெண்டு பேரும் ஈக்குவலாக பொறிக்கிறாங்க.
குட்டி வண்டே பெரிய பூவா பொறி, குட்டி வண்டே பெருசாக பொறி. குட்டி பொறிச்சினா வேஸ்ட் ஆயிரும்.
அவளுக்கு அப்படியே கலக்காய் ரெண்டு ஊற்றி கொடு செஞ்சா.
இல்லை அங்கேயே வச்சுட்டு பாறை மேலே.
நீ எதுக்கு தான் கொண்டுட்டு வந்தீங்க?
மௌலிஸ் போய் அது கல்லக்காய் இட்டுரும். மௌலிஸு இதோ அங்கே அந்த கல் மேலே இருக்குது.
இங்க இருக்கு.
கொண்டு போய் போடு, அதில் வை. ஆ குட் கேர்ள். பா பொறிச்சிருச்சு.
என் பொண்ணு பூ பொறிச்சு முடிச்சிட்டா. இப்போ நான் பொறிக்கலின்னா அந்த பூவுக்கு மதிப்பு இல்லைல்ல.
வீடியோ கேமரா எல்லாம் சூப்பராக இருக்குது இதில்.
இப்போ நான் பூ பொறிக்க போகிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுக்க போகிறாரு. வாங்க பார்க்கலாம் நான் எப்படி பூ பொறிக்கிறேன்னு.
இந்த மொபைல் கேமராலாம் செம்ம பட்ட கலப்புப்பா.
பூவை எடு, என்ன எடுக்காத பூவை.
உங்க அஸ்மாவே தலையில போடுங்க.
வேகமாக இரு, என்னைக்கு எடுக்கிறது இப்படி எடுத்தா இருக்கு ஒரே கிடக்க பூவை. வீடியோக்கு சரி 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 எடு வீடியோக்கு.
ஊர்ல ஓ அப்படியா?
அடே அடே வீடியோக்கு என்ன தானே என்ன தாமா வீடியோக்கு எங்க பிக்காத பொண்ணு அப்படி போய் கூடாது, அருவாளை போய்க்கணும்.
சரி அறுவடை கொடு. அப்ப நானும் பறிக்கிறேன்ப்பா.
ஆயிரத்து வாங்கிக்க அருவாள்.
அந்த வாளுங்களை எடுக்கும்.
ஐயா அறுவடை கொடுங்க.
நான் என்ன சொன்ன
இங்க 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 இது யாரு?
பூ பொறிக்கவே எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ பொறிக்கிறேன். ஒரு பாராட்டுறாரா? என்றைக்குமே எங்கள் வீட்டுக்காரர் வந்து பாராட்டி சொன்னதே கிடையாது. ஏதோ பாராட்டினா தானே பொறிக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும், விருப்பமாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு கவனி, ஆயா என்ன சொல்லுது கவனி. ஃபஸ்ட்டு பெரிய பூவா பொறி.
எப்போ பாரு உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, இந்த ஒரு பதில் கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி
ஆயா எப்படி சொல்லிச்சு ஃபஸ்ட்டு கவனிக்கணும். எந்த ஒரு பக்கமே
ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுவார். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
இல்லை உங்கள் அம்மா கேளு, உங்கள் அம்மா சொல்லு.
வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friend.
அங்கே ஒரு டப்பா இருக்குமே என்ன?